Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நடிகர் விசு அவரது மகன் இந்து சமுதாயத்தின் ஒரு அகண்ட சாம்ராஜ்யமாக இருந்தும் ஆனால் மக்கள் ஒற்றுமையாக இல்லாமல் இருக்கிறார்கள். அதே கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக பல உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை இங்கே இந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது பற்றி அவர் சொன்ன கருத்துக்கள் என்ன என்பதை இந்து சமுதாயம் பாருங்கள்.
அப்போ இந்த நாட்டில் உள்ள இந்துக்கள் இப்படியே நம்ம இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னான்னா இந்த அகண்ட ஹிந்து ராஷ்டிரத்தை நம்மால் அமைக்க முடியாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பின்னாடி இருக்கார் ஜெயராமன், என்கிட்ட அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பார், கௌதமா நீ இன்னும் நம்புறியா அகண்ட ஹிந்து ராஷ்டிரங்கிறது ஒன்று வருமானு அடிக்கடி என்கிட்ட அவர் நக்கலா கேட்பார். எனக்கு நம்பிக்கை இருக்கு வரும். ஏன் நம்பிக்கை இருக்கு வரும்னு நான் சொல்றேன். ரெண்டு காரணத்தினால நான் அதை சொல்றேன். ரெண்டு காரணமும் என்னன்னா, முதல்ல இதே போடோலேண்டு கிறிஸ்தவர்கள் கீழே இருந்துச்சு. அதாவது இந்த போடோ மூமெண்ட், போடோ நக்சல் மூமெண்ட் கிறிஸ்தவர்களால் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. எப்போ மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் வந்து எப்போ இந்த போடோ தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுத்ததோ அதிலிருந்து ஒரு பகுதி பிரிஞ்சு வந்து அரசாங்கத்திடம் பேச்சுவார்த்தைக்கு கீழே இறங்கி வந்தது. இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சரைக்கிறவன் ஒழுங்கா சரப்பான், இது பழமொழி. இருக்கிற ஹிந்து ஒழுங்கா இருந்தாச்சுன்னா அந்த அந்த எச்சலைக்கு ஓட்டுக்கு போற அதே அரசியல் நாய்கள் இந்த இதுக்கு வரும். ஏன்னா பண்டார பிரதேசிகளுக்கு தமிழ்நாட்டில் அனுமதி இல்லை சொன்ன ஆளு ஜென்டில்மேன் பொலிட்டீஷியன் வாஜ்பாய்க்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். ஏன் அங்க 100 சீட்டுக்கு மேல பிஜேபிக்கு போயிடுச்சு. 100க்கு கீழே வரும்போது பண்டார பிரதேசி ஹிந்துக்கள் பலப்பட்ட உடனே ஜென்டில்மேன். நல்லா தெரிஞ்சுக்குங்க, அரசியல்வாதியின் நிலை மாறும். எப்ப மாறும்? இருக்கிற ஹிந்து ஒழுங்கா இருந்தா மாறும். என் நம்பிக்கை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி 4 பார்ட்டி, துலுக்கன், கிறிஸ்தவன், எச்சு பொறுக்கி, அரசியல்வாதி, நாலாவது ஹிந்து. இந்த நாலாவது ஹிந்து சரியானா இவன் பின்னாடி அரசியல்வாதி ஒழுங்கா வருவான். அரசியல்வாதி ஒழுங்கா இருந்தான்னா இந்த கிறிஸ்தவனும் துலுக்கனும் அடங்கி போவான். ஒரே ஒரு உதாரணத்தோடி முடிச்சிடுறேன். நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னது என்னன்னா, ஆர்டிஇல எங்களது தனிப்பட்ட உரிமைன்னு கேஸ் போட்டான் சுப்ரீம் கோர்ட்ல. என்ன நம்ம திருநெல்வேலி ஆர்ச்சி பிஷப்பா இருந்தார் ஒருத்தர். அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். கிறிஸ்தவர்கள் ரொம்ப டைனி மைனாரிட்டி தான். ஆனா ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள், ஜவஹர்லால் நேருன்னா யாருன்னு தெரியும் தானே, அந்த மாமாம்பாங்களே அவர், அந்த மாமா போன்ற தலைவர்கள் எல்லாம் நாங்கள் மாமாக்கள் தான், எங்களுக்கு எந்த மதமும் கிடையாது என்று சொன்ன காரணத்தினால் நமது சாதுரியத்தினால் to preach, practice and profess அப்படிங்கக்கூடியத fundamental ரைட்டில் நாம் சேர்த்தோம் கான்ஸ்டிடியூஷன்ல அப்படின்னு சொல்லி அந்த பாதிரியார் சொன்னார். இதுல ஒரு விஷயம் என்ன அவர் சொல்றது, இவர்கள் ஆதரவு இருந்த காரணத்தினால் நான் சேர்த்தேன். ஹிந்து தெளிவாக இருந்தா அரசியல்வாதி நமக்கு ஆதரவா இருப்பான், நமக்கு ஆதரவா இருந்தால் ஆதரவற்ற கிறிஸ்தவனால வாழ முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு சொன்னா, ஆள் அரசு இதெல்லாம் நீங்க எங்க வேணாலும் போடுங்க, வளர்ந்துரும். இந்த காளான் வந்து என்னைக்குமே புணத்திலேயோ பூஞ்சானத்திலேயோ தான் வளரும். இந்த துலுக்கனும் கிறிஸ்தவனும் எப்படின்னா காளான் மாதிரி. இந்த அரசியல் புணத்துல தான் இது வளரும். இந்த புணத்துக்கு உயிர் கொடுத்துட்டான் ஹிந்து அப்படின்னு சொன்னான்னா இந்த கடைசி ரெண்டு சக்தியும் காணாம போயிடும். இந்த நாலு எதிரிகளும் அழிக்கப்பட்டு விட்டால் அகண்ட ஹிந்து ராஷ்டிரம் அமைந்தே தீரும். அதை அமைத்தே தீருவோம் என்று உறுதி எடுப்போம். பாரத் மாதா கி ஜெய்.